தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது குன்னூர் ஊர்லேருந்து நான் இப்பொழுது பேசுகிறேன். தேவனுடைய பிள்ளைகள் இங்கே ஊழியத்து நிமித்தம் வர சொன்னதற்கு இணங்க இங்கே வந்து தேவனுடைய ஊழியத்தை செய்ய இன்றைக்கி வந்திருக்கிறேன். ஆனாலும் ஒரு தேவனுடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு அடியேன் ஆசைப்படுகிறேன். என்ன ஆசைன்னா, புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற ஒரு ஐக்கியத்தை நிறுவியிருக்கிறேன். அந்த ஐக்கியத்திலிருந்து தொடர்ந்து ஒரு வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு யோவான் 12 அதிகாரம் 26 என்ற அந்த வசனத்தை பொதுவாக ஊழியர் கூடுகையில் சொல்லுவாங்க. அந்த வசனத்தை ஒரு சிறு தியானமாக இன்றைக்கி பேசிட்டு முடிக்கலாம்னு இருக்கிறேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் அவன் என்னை பின்பற்ற கடவான். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான். இந்த மாதிரி என்னைய ஒருவன் பின்பற்றுகிறவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்னு அந்த வசனத்தில் உள்ள வசனமும் விளக்கமும் உள்ள காரியங்களை அடியேன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆகவே இன்றைக்கு ஊழியர்கள் யாரை பின்பற்றுகிறார்கள் என்ற கேள்வி கேட்டால், அவங்க அவங்க ஸ்தாபனத்தை பின்பற்றுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்தாபனம் இருக்குது, அதை பின்பற்றாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பிஷப் இருக்கார், அந்த பிஷப்பை பின்பற்றுறாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு தலைவர் இருக்காங்க, அந்த தலைவரை பின்பற்றுறாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு உபதேச கொள்கை, ஒவ்வொரு ஸ்தாபனத்துக்கும் ஒரு உபதேச கொள்கை இருக்குது, அதை பின்பற்றுறாங்க. இந்த மாதிரி இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறவங்க இயேசுவை பின்பற்றாமல் அவங்கவங்க ஸ்தாபன தலைவர்களையும் மற்றபடி உலக பிரகாரமாக உள்ள கொள்கைகளையும் பின்பற்றக்கூடிய ஸ்தாபனங்கள் எத்தனையோ இருக்குது. அதாவது மார்க் 9 அதிகாரம் 38 வசனத்தில், போதகரே, நம்மை பின்பற்றாத ஒருத்தன் உமது நாமத்தினாலே ஊழியம் செய்கிறான், அவனை நாங்கள் தடுக்கவா அப்படின்னு சொல்லி இயேசுவின் சீடர்கள் கேட்குறாங்க.
அப்போ இயேசு தடுக்க வேண்டாம், அவன் நமது பட்சத்தில் இருக்கும்போது எளிதாக நம்மளை குறித்து குறை சொல்ல மாட்டான், தடுக்க வேண்டாம்னே சொல்கிறார். ஏன்னா பின்னாடி என்னைக்காவது அவன் மனம் திரும்பி என்னை பின்பற்றி வர வாய்ப்பு இருக்கும்ல அப்படின்னு. அதுபோல் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஊழியர்கள் வந்து இயேசுவின் பேரில் ஊழியம் செய்கிறாங்கன்னா இயேசுவை பின்பற்றாங்க என்பது அதனுடைய பொருள் இல்லை. இயேசுவை பின்பற்றுறதுனால தான் அவங்க இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு நீங்கள் நம்ம நினைக்கக்கூடாது. அவங்கவங்க ஸ்தாபனத்தை பின்பற்றுறாங்க, அவங்கவுங்க கொள்கையை பின்பற்றுறாங்க. இயேசு சொல்கிற கட்டளைகள் உபதேசங்கள்லாம் ரெண்டாவது தான். இப்போ உதாரணமாக யோவான் 13 அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, நான் செய்தது போல் நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று எல்லாருடைய கால்களை கழுவி, நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க, நீங்கள் செய்கிறதுக்கு தான் நான் மாதிரியை காண்பித்தேன், இதை செய்யுங்கன்னு சொல்லி எப்படி ராபோஜன ஆராதனை நினைவு கூறும்படி செய்யுங்கன்னு சொல்லி எப்படி சொன்னாரோ அதுபோல் கால் கழுவுற காரியங்களையும் சொன்னார். யார் செய்கிறாங்க அதை? சில ஸ்தாபனங்கள் செஞ்சாங்க, இப்போ அதையும் விட்டுட்டாங்க. காரணம் கேட்டால், உண்மைதான், இயேசு சொன்னது உண்மைதான், ஆனால் எங்கள் ஸ்தாபனத்தில் அந்த பழக்கம் கிடையாது, எங்கள் தலைவர்கள் அதை சொல்கிறது இல்லை. ஏன்னா அந்த ஸ்தாபனத்தில் அவன் சம்பளம் வாங்குறான், சம்பளம் திங்கிறான். அப்போ அந்த ஸ்தாபனத்தை அண்டி தான் அவன் இருக்கானே தவிர, ஸ்தாபனத்தை சார்ந்து தான் அவன் இருக்கானே தவிர, மற்றபடி உலகப்பிரகாரமாக அவன் வந்து வாழத்தான் நினைக்கிறானே தவிர, கர்த்தர் போஷிப்பார், கர்த்தர் நடத்துவார், அவருக்கு நான் ஊழியம் செய்கிறேன், அவர் என்னை நடத்துவார் என்ற அந்த ஒரு புரிதல் வந்து அவனுக்கு இல்லைல்ல, அந்த ஒரு எண்ணம் இல்லைல்ல. ஆதி அப்போஸ்தலர்கள் அப்படியா இருந்தாங்க? சம்பளம் வாங்கிட்டு ஏதோ அன்றாடம் அவங்கள வழி நடத்தக்கூடிய கர்த்தர் அவங்கள அற்புதமாக வழி நடத்துகிறாரு, அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை. எனக்கும் என்னோடு இருந்தவர்களுக்கு இந்த கைகளே வேலை செய்யுதுன்னு சொல்லி வேலை செஞ்சு கூட சாப்பிட்ற அளவில் அவங்க வந்து தியாகமாக இருந்தாங்க. அதனால தான் எவனுக்கும் அடிமை இல்லாமல் ரத்த சாட்சியாக மறிக்கிற அளவில் தைரியமாக துணிஞ்சு சத்தியத்தை சொன்னாங்க. அவங்களோட இவங்களை எப்படி ஒப்பிட முடியும்? இன்றைக்கி உள்ள ஊழியர்கள் முழுவதும் ஸ்தாபனத்தை தானே பின்பற்றாங்க. அதனால தான் கர்த்தருடைய ஊழியத்தை சரியாக செய்யலை, எழுப்புதலும் வரல. ஆதி அப்போஸ்தலன் வார்த்தையே இவன் வாயிலிருந்து சொல்கிறது இல்லையே. அதனால் தேவ பிள்ளைகளே, தயவுசெய்து இனிமேலாவது ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் அவன் என்னை பின்பற்ற கடவான்னு சொன்னார் இல்லையா? அதனால் நீ இயேசுவுக்கு உண்மையிலே ஊழியம் செய்கிறவனாக இருந்தா இயேசுவை பின்பற்று. இயேசு எங்கே இருக்காரோ அங்கே நீ இரு. கெத்செமனே தோட்டத்தில் இருந்தால் அங்கே இரு. அவர் சிலுவையில் தொங்குறாரா அங்கே இரு. அறையப்படுறாரா சிலுவையில், நீ அறையப்படு. முழு உலகத்துக்காக ஜீவனை கொடுக்குறாரா, நீ ஜீவனை கொடு. அவர் ரத்தம் சிந்துறாரா, ரத்தம் சிந்து. ஏன்னா அவர் இருக்கிற இடத்துல தானே நம்ம இருக்கணும். ஆனால் இப்போ எங்கே இயேசு எங்கே இருக்கிறாரு, நாம் எங்கே இருக்கிறோன்னு அப்போஸ்தலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எபேசியர் 2:7 நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார் அப்படின்ட்டு இருக்கு. உட்காரவும் வைத்திருக்கிறார்னு இருக்கு. அப்போ நம்ம இன்னைக்கு உள்ளான மனுஷனில் ஆவிக்குரிய வகையில் மறு ஜென்மத்தில் மறுபடி நம்ம பிறந்த நாம் ரட்சிக்கப்பட்ட நம்முடைய உள்ளான மனுஷன் இயேசு கிறிஸ்துவோடு எழுப்பப்பட்டு பரலோகத்திலே தேவனுடைய வலது பார்சத்திலே அவரோடு கூட உட்காரக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம் என்ற உண்மையை எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி நம்ம நினச்சா அப்படி இருந்தால், நம்ம இருந்தது தெரிஞ்சால் தேவனுடைய வலது பார்சத்துள்ள மேலானவைகளையே நம்ம தேடுவோம். பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுவோம்னு கொலோசியர் 3ஆம் அதிகாரத்தில் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்ம மேலானவைகளையே நம்ம நினைப்போம். அதனால் இந்த செய்தியின் மூலமாவது தயவு செய்து நினச்சி மேலானவைகளை தேடுங்க, மேலானவைகளை நாடுங்க. பூமியில் உள்ளவைகள் அல்ல. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துன்னு இரட்சகர் வர நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லி பிலிப்பியர் 3:20 உள்ள அந்த வாக்கியின்படி மேலானவைகளை தேடுவோம், மேலானவைகளை நாடுவோம். கிறிஸ்து எங்கே இருக்கிறாரோ அங்கே இருப்போம். இந்த மாதிரி கர்த்தருக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். இந்த மாதிரி தியாகத்தோடு நம்ம ஆண்டவருடைய ஊழியம் செய்யும்போது பிதாவாகி தேவன் கனப்படுத்துவாருன்னே இருக்குது. என்ன கணம்? வெளிப்படுத்தின விசேஷத்தில் 22:5 இருக்குது. அவருடைய ஊழியக்காரர் அவருடைய சமூகத்தை தரிசிப்பாங்கன்னு இருக்கு. இதுதான் ஐயா சமூகம்னா எதுக்க தேவனோடு எதுக்க இருக்கிற ஒரு பாக்கியம். அதுதான் நம்முடைய கணம். இப்போ அரசியல்வாதிகள்லாம் முதன்மையானவங்க தான் முன்னாடி வைப்பாங்க.
அதுபோல் நம்ம முதன்மையானவர்களாக தேவனுக்கு கனி கொடுக்கிறவர்களாய் இருக்கிறதுனால தேவன் நம்மை முதலாவது வைக்கிறார். அதுதான் பிதாவாகி தேவனாலே நம்ம பெறுகிற கணம். அந்த கணத்தை உண்மையுள்ள ஊழியர்கள் இழக்காமல் அந்த இலக்கை நோக்கி தொடர, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாட, பிடித்து கொண்டேன் என்று நம்ம எண்ணாமல் தொடர்ந்து அந்த இலக்கை நோக்கி தொடருவோமாக. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்ற அந்த மேலான கனத்தை நம்ம பெற்று அனுபவித்து தேவனுடைய உண்மையுள்ள ஊழியர்களாக மாற ஆண்டவர் நம்ம கிருபை செய்வாராக. நன்றி, வணக்கம்.